Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும். தனியாக கேள், யாரிடமும் சொல்லக்கூடாது. உனக்கான அற்புதம் நிச்சயமாக நடக்கும். என் செல்ல பிள்ளையே, தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். நேர்மையாக வாழும்போது சில சில சங்கடங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி நெறி தவறி, நல்லா தெரிஞ்சுக்கோ, வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்தினால் அது அழிவையே தரும். அந்த அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமமாகிவிடும். வெற்றிக்கான வழிகள் வெற்றிக்கான வழிகளையும் அதற்குரிய செய்திகளையும் கேள். நிச்சயமாக அது உன்னை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பந்தய குதிரையின் இலக்கு வெற்றியின் எல்லை மட்டுமே. அது ஓடுகின்ற போது ஓடுதளத்தின் அருகில் உள்ள புல்லையோ வேறு எதையோ பார்க்கவே பார்க்காது. ஏனென்றால் அது தனது இலக்கை மட்டுமே நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் நீயும் உன் இலக்கை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம். இலக்கில் தவறி தோல்வி அடைந்து விடுவாய், சரிதானே? அப்பொழுது உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய லட்சியத்தை அடைய அதற்கான முயற்சியில் மட்டும் சென்று கொண்டே இரு. வழியில் எதுவும் வந்தால் அதை கடுகளவும் பொருட்படுத்த வேண்டாம். நீ வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டு துணிந்து போராடு. உன் சாயப்பா நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நான் வெற்றி என்னும் தெய்வத்தை நான் உன் வாழ்வில் ஏற்றத் தொடங்கிவிட்டேன். அதை நீ அணையாமல் பார்த்துக்கொள். இனி உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா, இல்லை புகழை தேடிச் செல்வதா, அல்லது உடல் நலத்தை பாதுகாக்கும் வழியை நாடி செல்வதா? இல்லவே இல்லை. இவை மட்டும் வெற்றி இல்லை. முழுமையான வெற்றி எதுவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வதுதான். மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிற உயிர்களை மதித்து அவற்றுக்கு துன்பம் தராமல் இருப்பதே சிறந்த வெற்றி. இதுதான் வெற்றி. ஆகவே கவலைப்படாதே, உன் எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக வெற்றியடையும். திடீரென திருப்பம் உண்டாகும். எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதியை மட்டும் இழக்காதே. உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக வந்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் உன்னை வேதனை வேதனையை வீழ்த்த மாட்டேன்.
உன் முகத்தில் வெற்றி புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன். இதோ உன் உள்ளத்தை பதட்டப்படாமல் வைத்துக்கொள். எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. நீ என்னுடைய செல்ல குழந்தை என்பதை அந்த நேரத்தில் உணரப்போகிறாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் எண்ணத்தையும் விட்டு கொடுக்காதே. என் பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடை போட்டு கொண்டு செல். உன்னுடனே நான் வந்து கொண்டிருப்பேன். விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஆம் செல்லமே, ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைக்கும் கேடு உலகம் இது. கேடு நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது, ஆம், அது நீயாகவே போய் மாட்டிக்கொள்வது போல ஆகிவிடும். அப்பேற்பட்டவர்கள் உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மனம் மகிழ்வார்கள். உண்மைதானே என் செல்லமே? உன்னை எப்படி குழம்பச் செய்யலாம், எப்படி அதை அதிகப்படுத்தலாம் என்றுதான் நினைப்பார்கள். ஆகவே அவர்கள் முன்னாடியெல்லாம் நான் வாழ்ந்து நான் உன்னை வாழ வாழ வைத்து காட்டுகிறேன். நீயும் வாழ்ந்து காட்டு. ஆம் செல்லமே. மேலும் என் செல்ல பிள்ளை பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும் போதும், நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண சகிக்க முடியவில்லை என்னால். உனது ஏக்கம் எனக்காக உன் சாயப்பாவுக்கு மட்டுமாக இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பை மட்டும் தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். உன் சாயப்பா நான் உனக்காக இருக்கிறேன். தைரியமாக இரு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. யாரும் நிரந்தரம் இல்லை. பெற்ற தாய், தந்தை, மனைவி, கணவர், குழந்தைகள் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது யார் தெரியுமா? உன் சாயப்பா நான் மட்டும்தான். அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைத்துக்கொள். உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். இன்பத்தை கண்டு ரொம்பவும் பரவசம் அடையக்கூடாது. அதேபோல் துன்பத்தை கண்டு ரொம்பவும் துவண்டும் போகக்கூடாது. உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன்.
குழப்பம் வேண்டாம். தீர்வு என் கையில்தான் உள்ளது. நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் கிடைக்கும். நான் உன்னை ஒரு கவசம் போல காத்துக்கொண்டு உன்னை துணை உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். நீ நலமோடும் சுகமோடும் வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஏனென்றால் உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு தரப்போகிறேன். இதையெல்லாம் நீ ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டுமல்லவா? அதற்காக சற்று நம்பிக்கையாகவும் பொறுமையாகவும் இரு என் செல்லமே. நீ ரசித்து ருசித்து பார்த்து மகிழ்ச்சி அடைவதை உன் சாயப்பா பார்த்து ஆனந்தம் அடைவேன். அழகான வாழ்க்கையில் அன்பை மட்டும் பகிர்ந்து கொள். உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உன் முன்னேற்றத்தை இனி யாராலும் தடுக்க முடியாது. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்க துவங்கிவிட்டது. நீ எப்பொழுதும் உன் மனதை திடமாக வைத்துக்கொள். உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்துவார்கள். ஆம், நீ உன் மனதை எப்பொழுதும் பாசிட்டிவ் திங்கிங்காகவே இருக்க வேண்டும். உனக்கு அது நல்லதாகவே அமையும். அப்பொழுதுதான் உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்துவார்கள். பார்த்து கொண்டே இரு. உன் சாயப்பா சொல்வது நிச்சயமாக நடக்கும். எது உனக்கு தேவையானதோ அது உன் கையிலும் உன்னிடம் நிச்சயம் கிடைக்குமாறு செய்வேன் உன் சாயப்பா. உன் தேவை என்னன்னு தான் எனக்கு தெரியுமே. உன் வளர்ச்சியை இனி உன் விரோதிகள் கூட தடுக்க முடியாது. உனக்கு தேவையான திட்டம் முழுவதும் என் கையில் உள்ளது. உனக்கு எது தேவையோ அவையெல்லாம் திட்டம் போட்டு நான் வகுத்தும் வகுத்து வைத்திருக்கிறேன். அத்திட்டங்கள் முழுவதும் நிறைவேற்றுவேன் நிச்சயமாக. உன் பண பிரச்சனை தீர்ந்து கடன் தொல்லையை விட்டு விலகச் செய்வேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சுகமாகத்தான் அமையும். வருத்தப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. தடைப்பட்ட சுபகாரியம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன்னை சூழ்ந்துள்ளவர்களில் தவறானவர்களை அறிந்து அவர்களை விட்டு விலகி இரு. எச்சரிக்கையோடும் இரு. பயப்படக்கூடாது. நிச்சயமாக முன்பின் தெரியாத ஒருவர் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார் என் ரூபத்தில். உன் சாயப்பா உனக்கு வேண்டியதை உன் கையில் கொடுக்கப் போகிறேன். இப்பொழுது சந்தோஷம்தானே? எக்காரணம் கொண்டும் எந்த தருணத்திலும் நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. சரியா? உன் சாயப்பா கூறுவதை கேட்பாய்தானே? நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.